அழகாக வேற்றுமை தொகை பார்க்கலாம். இப்போ வேற்றுமை தொகை ஐ அப்படிங்கிறது உருபு. ஐ வந்து இதுக்குள்ளே ஏடாகும்போது என்ன அப்படின்னா திருவாசகத்தை படித்தான் அப்படின்னு சொல்லி போட்டு வரும். அடுத்தது தலை வணங்கு. ஆள் அப்படிங்கிறது வந்து இதில் வந்து ஏடாயிருச்சு அப்படின்னா, ஒரு ஒரு சேர்ந்துருச்சு அப்படின்னா தலையால் வணங்கு அப்படின்னு வரும். அடுத்தது கு, மூன்றாம் வேற்றுமை உருபு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கு, அது வந்து உள்ளுக்குள்ளே ஏடாகும்போது சிதம்பரம் அப்படிங்கிறது சிதம்பரத்திற்கு சென்றான் அப்படின்னு சொல்லி போட்டு மாறும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மலைவீழ் அருவி, இன் அப்படிங்கிறது சேரும்போது மலையின் வீழ் அருவி அப்படிங்கிறது மாறும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கம்பர் பாடல், இது அது அப்படிங்கிறது உள்ள ஏடாகும் போது கம்பரது பாடல் அப்படிங்கிறது வந்து மாறும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மலை குகை, கண் அப்படிங்கிறது ஏடாகும் போது மலையின் கண் குகை அப்படின்னு மாறும். இதுதான் வந்து வேற்றுமை உருபுகள் வந்து ஆறும், மறைந்து வரக்கூடியது வேற்றுமை தொகை.